இந்திய கூட்டணியின் தமிழக தலைவரும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவருமான சமூக நீதி காவலர் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மேடையில் வீற்றிருக்கும் மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் மற்றும் கூட்டணி கட்சியின் தலைவர்கள், நிர்வாகிகள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பாசிச மதவாத சக்திகளை விரட்டி அடித்து சமூக நீதியை நாம் இந்திய நாட்டில் நிலைத்திட வேண்டும் என்று இந்திய கூட்டணியை ஆட்சியில் அமர வைக்க வேண்டும் என்றுள்ள இங்கு திரளாக கூடியிருக்கின்ற என்னுடைய மக்கள் அனைவர்களுக்கும் இந்திய கூட்டணியின் சார்பாக நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். என்னை காங்கிரஸ் கட்சியின் சார்பாக விளவங்கோடு தொகுதிக்கு எங்கள் காங்கிரஸ் கட்சியின் தலைவர் மல்லிகார்ஜுன் கார்கே அவர்களும், எங்களுடைய காங்கிரஸ் கட்சியினுடைய முன்னாள் தலைவர் திரு ராகுல் காந்தி அவர்களும், திரு KC Venugopal அவர்களும், எங்களுடைய மாநில தலைவர் திரு செல்வ பெருந்தகை அவர்களும் என்னை விளவங்கோடு தொகுதியினுடைய சட்டமன்ற தொகுதியினுடைய வேட்பாளராக அறிவித்துள்ளார்கள். அவர்களுக்கு என்னுடைய வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். விளவங்கோடு தொகுதியை முதற்கண் தொகுதியாக நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுடைய உதவியுடனும் ஆசிரியருடனும் கண்டிப்பாக மக்களுக்கு நல்ல திட்டங்களை வழங்கி முதற்கண் மாவட்ட தொகுதியாக நான் மாற்றி காட்டுவேன் என்று உறுதி கூறுகிறேன். விளவங்கோடு மக்கள் அனைவருக்கும் இந்திய கூட்டணியின் சார்பாக போட்டியிடக்கூடிய எனக்கு பெருமாறியான வாக்குகள் செலுத்தி எனக்கு பெரும் வெற்றியை தர வேண்டும் என்று இருகரம் கூப்பி இந்திய கூட்டணி சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
தொடர்ந்து கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதியினுடைய காங்கிரஸ் கட்சியின் வேட்பாளர் அருமை சகோதரர் நம்முடைய